என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய ஆசையும் ரகசிய ஆசையும் எல்லாமே உன் வராகி அம்மா எனக்கு தெரியும். என் அருள் இருந்ததால் தானே இப்போது நான் இதை பற்றி உன்னிடம் பேசுவதை உன்னால் கேட்க முடிகிறது. நீண்ட நேரமாகியும் நீ விரும்பியதை நான் உனக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறேன் என்பதை அறியாமல் ஏன் செல்லமே என்னை தவிக்க விடுகிறாய்? நீ என்னிடம் ஆசைப்பட்டு விரும்பி கேட்டதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது என வருந்திக் கொண்டே இருந்தாய் அல்லவா? இதோ இனிமேல் உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முழுவதுமாக சொல்லப் போகிறேன். முழுவதுமாக அப்படியே கேட்டுவிட்டு என் அருளாசியையும் பெற்றுக்கொண்டு நான் உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் மனமகிழ்வோடு அப்படியே ஏற்றுக்கொள்வாயா? நீ எல்லாருக்கும் நல்லது நினைத்து இனிய வார்த்தைகளை மட்டுமே பேசி நல்லது மட்டுமே செய்து வருகிறாய். அதனால்தானே உன்னை எனது பாசத்திற்குரிய செல்லப்பிள்ளையாக நான் தத்தெடுத்து கொண்டுள்ளேன். இனிமேலும் நீ இப்படியே நல்வழியில்தான் பயணம் செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் யார் உன்னை கோபப்படுத்தினாலுமே கூட யாரையும் திட்டாதே. யாராவது உனக்கு கெடுதல் செய்தாலும் கூட நீ யாருக்கும் சாபம் கொடுக்கவோ கெடுதல் நினைக்கவோ வேண்டாமேன் செல்லமே. அதை அப்படியே என் பொறுப்பில் விட்டுவிடு. வராகி தாயே, அத்தனையும் நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். நீதான் இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டுமென அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டால் உன் வாழ்வில் எதை எப்பொழுது யாரை சரி செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் சரி செய்து முடிப்பேன். அது மட்டுமல்ல, உன் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் என்ன, நீ மற்றவர்களிடம் சொன்ன ஆசை என்ன, சொல்லாத மீதி ஆசை என்ன என உனது அத்தனை ஆசைகளையும் விருப்பங்களையும் அறிந்த நான் அதையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கதான் இப்போது உன் வீட்டு வாசலில் நீண்ட நேரமாக நிற்கிறேன் என் தங்கமே. பல சமயங்களில் நீ எதிர்பார்த்ததை பெற முடியாமல் ஏமாற்றத்திற்கும் உள்ளாகி இருக்கிறாய், அவமானத்திற்கும் உள்ளாகி இருக்கிறாய். இருந்தாலும் கூட என்றாவது ஒரு நாள் நீ ஆசைப்பட்டதை உன் வராகி அம்மா தருவேன் என நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது நான் எப்படி உன் நம்பிக்கையை பொய்யாக்குவேன்? இதோ உன்னை சுற்றி ஏமாற்றுவதற்கென பல பேர் இருக்கிறார்களே, அவர்களில் ஒருவராக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உன் விருப்பம் போலவே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எப்போதும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ கோபப்படும்படி எதையாவது செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக நீ கோபப்படாமலே இரு என்றும் என்னால் சொல்ல முடியாது. அதற்கு பதிலாக அந்த கோபத்தை ஆயுதமாக்கி மற்றவர்களை தாக்குவதற்கு பதிலாக அதையே உனக்கு பாதுகாப்பு ஆயுதமாக வைத்துக்கொள். உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் எங்கு பலன் இருக்கிறதோ இல்லையோ, உன் வராகியம்மா அதற்கான பலனை நிச்சயமாக கொடுப்பேன். நான் சொல்வதை கேட்டுதானே இப்போதெல்லாம் உனது செயல்களில் பல நல்ல மாற்றங்கள் தெரிகிறது.
அதற்காகவே உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். இனிமேல் நீ நினைத்த விஷயங்களிலெல்லாம் வெற்றி பெறுவாய். அதற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பணிவாக இருந்து கொள். ஏனெனில் வெற்றி கிடைக்கும் வரையிலும் உன்னை எதிர்த்தவர்கள் எல்லாரும் இப்போது வெற்றி பெற்ற பிறகு உனக்கு எதிரியாகவே மாறிவிடுவார்கள். யார் எப்படி இருந்தாலும் சரி, உன் வாழ்வில் என்ன நிகழ்ந்தாலும் சரி, நீ துணிவோடும் தைரியத்தோடும் இருந்தால் யாராலும் உன்னை தோற்கவோ வீழ்த்தவோ முடியாது. ஏனெனில் உனக்கு பின்புலமாய் இருப்பது உன் வராகியம்மா நான் அல்லவா? நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை, நீ ஆசைப்பட்டதை உன் விருப்பம் போல நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் என்று சொல்லி உனக்கான நல்வார்த்தைகளோடு கூடிய ஆசீர்வாதத்தை தருவதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல நிறைவேறும். நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காகவே உன் வாழ்வில் நான் நிறைவேற்றி தருவேன். என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் அப்படியே பெற்றுக்கொண்டு மனமகிழ்வோடு வாழ தயாராகு. ஓம்.